மாயை, இது ஒரு அமானுஷ்ய கதை. கொக்கர குளம் சப்ஜையில் செகண்டி 12 மணி அடித்தது. அந்த இடமே பயங்கரமானது தான். பிள்ளையை போட்டு பிளாப்பழம் எடுத்த ஓடைச்சரிவில் உள்ள அடவி பிராந்தியம் அது. அங்கு வானுயர்ந்த பல சாதி மரவர்க்கங்களும் அர்ஜுனன் வகுத்த சரக்கூடம் போல பின்னி நிற்கும். அந்த இடம் பேய் பிசாசுகளுக்கு பெயர் போனது. அயலூருக்காரன் கூட அந்த அடவியின் நெருக்கத்தை கண்டு அஞ்சுவான். அந்த தோப்பின் மேலாக ஓடும் ஐரோட்டு திருப்பத்தில் போக்குவரத்து விபத்துகள் அதிகமானதால் அங்கு துர்மரண பைசாசங்களின் ஆதிக்கம் உண்டு என ஊரிலே பேச்சு பிரபலம். ஆகவே அவன் மனசிலும் பயம் குடியேறியதில் வியப்பில்லை. பயந்து பயந்து அவன் அந்த இடுகாட்டு பிராந்தியத்தில் அலைந்து கொண்டிருந்தான். அவன் மனசிலே ஒரே ஒரு எண்ணம், அவள் வந்துவிட்டாள். வானமண்டலம் கலக்கிவிட்ட சேற்று நீரைப் போல இருண்டு கிடந்தது. மேகக்கூட்டத்துக்கு மேலாக எங்கோ கிணற்றுக்கு விளக்காக தெரியும் சோனி நிலவின் பசும்பொலியில் மேகத்திரளின் கார்போட்டம் அசைவு காட்டியது. வடிகட்டப்பெற்ற சோகை நிலா ஒளியில் எதுவும் தெளிவாக தெரியவில்லை. தூறல் வேறு பிசுபிசுத்து கொண்டிருந்தது. இடுகாட்டில் சமாதி கற்கள் குத்து குத்தாக நின்றன. அந்த இருளில் வெள்ளையடிக்கப்பட்ட அந்த கற்கள் உயிர் பெற்று அவனை சூழ்ந்து மெதுமெதுவாக நடந்து வருவதாக அவனுக்கு ஒரு பிரம்மை. அது வெறும் பிரம்மை என்ற பிராஞ்சை அவனுக்கு இருந்தாலும் பயத்தின் நாடி துடிப்பை அவனால் சமாதானப்படுத்த முடியவில்லை. ஆகவே அவை கற்கள்தான் என்று மனப்பிராந்திக்கு சூடு கொடுக்கும் தன்மையில் அவனும் அந்த கற்களை நோக்கி நடந்தான். நிலா ஒளியில் அந்த சமாதி கல் மீது செதுக்கப்பட்டிருந்த வரிகள் கண்ணில் பட்டன. ஸ்ரீமதி கற்பகத்தாம்பாள், தேக வியோகம் 1/1/12 தை மீ 4ஆம் தேதி. அவனுக்கு திக்கென்றது. அன்றைக்கும் தை மாதம் 4ஆம் தேதியே தான். பெயரும் கூட பொருந்தியிருந்தது. ஆனால் இந்த கற்பகம் வேறு. அவன் எதிர்பார்த்திருந்த கற்பகமோ மண்ணுக்குள் புதைந்து கிடக்கும் கற்பகமல்ல, மணமகள் கற்பகம். அதாவது அவன் காதலி. அவன் மனசை தேற்றிக்கொண்டு மீண்டும் உழவ ஆரம்பித்தான். தூறல் புசுபுசுத்தது. தவளைகள் முனகின. மருத மரக்கிளையில் ஒரு கோட்டான் சிறகடித்து குளறி கூவியது. எங்கிருந்தோ ஒரு கருவண்டு கிர்ரென்று இறைந்து கொண்டு அவன் முகத்தில் மோதி அடித்து கீழே விழுந்தது. சீ என்று அவன் அதை உதறி அடிக்கும்போது அந்த சிரிப்புச் சத்தம் கேட்டது. அவன் திரும்பினான். ஓடையோரமாக ரோட்டுச் சரிவில் பட்டுப்போய் மூலியாய் நின்ற மருத மரக்கிளைகள் குரக்கு வலித்த பைசா கரங்களை சுருக்கி நிற்பது போல தோற்றமளித்தது. மீண்டும் சிரிப்பு. நரம்பு குருத்துக்குள் பனி பெய்த மாதிரி ஜுர் என்ற சிலிர்ப்பையூட்டும் லாகிரி சிரிப்பு. அவள் அந்த குத்துக்கல்லின் மீது அட்டைக்கால் போட்டு உட்கார்ந்து சிரித்து கொண்டிருந்தாள். வெள்ளை வெளேரென்று பாலில் தேய்த்த மாதிரி ஒரு புடவை. மற்றபடி அவளது முகராசியே போதும். ஆளை உருக்கும் வெள்ளை சிரிப்பு, உதட்டிலோ இரத்தச் சிவப்பு.
யாரது யாரது அங்கே? மீண்டும் அதே சிரிப்பு. அவனுக்கு உள்ளூர பயம். பேயோ பிசாசோ என்று ஒரு அரிப்பு. மீண்டும் கேட்டான், கற்பகமா? ஆமா, நானேதான். அப்பொழுது விழுந்த நிலவு துண்டத்தில் அவள் முகம் நன்றாக தெரிந்தது. கற்பகம்தான். அவளை நோக்கி காலடி எடுத்து வைத்தான். காலடியில் ஏதோ கடக்கென்றது. குனிந்து பார்த்தான். அது ஒரு மண்டையோடோ நண்டு கூடோ. அவளும் அதற்குள் ஆற்றாங்கரை படிகளின் வழியே அவனை நோக்கி நடந்து வந்தாள். மெட்டி ஓசை கழுக் கழுக்கென்றது. கற்பகம், நீ எப்போ வந்த? இப்போ தான். கிளம்பலாம் அல்லவா? ம், சரி. நீ தூங்கவே இல்லையா? எனக்கா தூக்கமா? அவன் அவள் கைகளை எட்டி பிடித்தான். கை சில்லிட்டது. உன் கை ஏன் இப்படி குளிருது? என் கையா? இல்லையே, உங்கள் கைதான் அப்படி என்றாள் அவள். சிரித்தாள். அவன் ஏனோ நடுங்கினான். ஆற்றுக்கு அப்பால் உள்ள பனங்காட்டுச் சுடலில் ஒரு பிணம் பஞ்சவர்ண கோலமிட்டு புகை திரிந்து எரிந்தது. உடல் வெடித்து பாயும் நின நெய் சுடர்விட்டு நின்று எரிந்தது. பிண மூட்டத்தை கிளற முடியாமல் சுற்றி சுற்றி ஒரு நரி ஊளையிட்டது. அவன் அவள் கையை இறுகப் பற்றினான். சிலுசிலுத்த பனிக்காற்றில் புளியம்பூக்கள் தலைமேல் உதிர்ந்து விழுந்தன. நமக்கு பூமாரி பொய்கிறது, பார்த்தீர்களா? பூமாரியா? புளிய மரத்தில் பிசாசு தானே குடியிருக்கும் என்றான். பிசாசு என்னும் போதே அவன் விரல்கள் நடுங்கின. ஏன் பிசாசுன்னா உங்களுக்கு பயமா? யாருக்கு தான் பயமில்லை? எல்லா பிசாசுகளும் அப்படி? மோகினி பிசாசுகளும் அப்படியா? சரி சரி, போதுமே ஆராய்ச்சி. இடம் பொருள் ஏவல் தெரியாம கிளம்பு கிளம்பு, தயவு செஞ்சு கிளம்புமா தாயே. அவர்கள் புறப்பட்டனர். ஒரு மர நாய்க்குட்டி அடிவயிற்று குரலில் ஊளையிட்டு கொண்டு அவர்களுக்கு குறுக்கே விழுந்து ஓடியது. செல்லப்பாவுக்கு சொந்த ஊர் அம்பாசமுத்திரத்தை அடுத்த பிரமதேசம். தீர்த்தபதி கலாசாலையில் பள்ளிப்படிப்பை முடித்துவிட்டு கொக்கிரகுளம் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் குமஸ்தா வேலை பார்த்து கொண்டிருந்தான். கொக்கிரகுளத்தில் வேலை, வண்ணார்பேட்டையில் ஜாகை. வண்ணார்பேட்டையில் அவன் குடியிருந்த இடத்துக்கும் அவனது தாய்மாமன் வீட்டுக்கும் ஒரு பர்லாங் தூரம் கூட இல்லை என்றாலும் குடும்ப பகை காரணமாக அவன் ஜாகை தனியாகவே இருந்தது. அவன் வீட்டுக்கும் அவர் வீட்டுக்கும் தான் பகையே ஒழிய அவனுடைய கொழுந்தியாளான கற்பகத்துக்கும் அவனுக்கும் பகையே இல்லை. செல்லப்பாவோ கற்பகத்தை தான் கல்யாணம் பண்ணுவது என்று வைராக்கிய சிந்தனையில் இருந்தான். ஆனால் அது அவன் கைக்குள் அடங்கிய விஷயமே இல்லையே. எனினும் பேராச்சியம்மன் கோவில் படித்துறை அந்த காதலர்களுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை சிருஷ்டித்து கொடுத்தது. கற்பகம் விடியும் முன்னரே அங்கு குளிக்க வருவாள். செல்லப்பா தற்கால கல்லூரி சாரக்கேயினும் விடியும் முன்னர் ஸ்நான பான கடனை முடித்து விடுவான். ஆகவே இருவரும் ஆள் அரவமற்ற குமரி இருட்டில் சந்திப்பதற்கு வசதி கிடைத்தது. சந்தித்தனர். காதல் வளர்ந்துவிட்டது. ஆனால் காதல் வேறு, கல்யாணம் வேறு அல்லவா? ஆகவே கற்பகத்துக்கு வேறொரு இடத்தில் பேச்சுவார்த்தை நடந்து வெற்றிலையும் கைமாறிவிட்டது. இன்னும் ஒரு வார காலத்தில் கல்யாணம். ஆகவே அவர்கள் இருவருக்கும் ஒரே ஒரு வழிதான் தென்பட்டது. தை மாதம் 4ஆம் தேதி இரவு இருவரும் ஓடிப்போய் விடுவது என்று தீர்மானம். அதன்படியே தான் எல்லாம் நடந்தது. கற்பகம் செல்லப்பாவின் திட்டப்படி சீமதி செல்லப்பா ஆகிவிட்டாள். எனினும் செல்லப்பாவுக்கோ உள்ளூர பயம். ஊரிலே மணப்பெண்ணை காணவில்லை என்ற பரபரப்பில் பெண்ணை தேடும் வேட்டை நடக்கும். பத்திரிகையில் செய்தி வரும். ஒருவேளை இருவரும் கையும் மெய்யுமாக அகப்படக்கூடும். அப்படி அகப்பட்டால் என்ன பண்ணுவது? எப்படியும் கற்பகம் மேஜரான பெண். அவள் இஷ்டப்படி யாரையும் திருமணம் புரிந்து கொள்ள உரிமையுண்டு. இருந்தாலும் அவளுக்கு மனதிடம் குறைந்தால் என்றெல்லாம் செல்லப்பாவுக்கு பலவாறாக சிந்தனை ஓடியது. ஆகவே தினம் தினம் ஏதோ ஒரு ஆபத்தை எதிர்பார்ப்பது போல் அவன் விழித்தெழுவான். காலை சூரிய ஒளியில் ஜன்னல் வெளியே விழுந்து கிடக்கும் தினசரி பத்திரிகையை பரபரவென புரட்டி பார்ப்பான். ஆனால் அவன் அதிலோ எந்தவித செய்தியும் காணவில்லை. கடைசியில் கற்பகத்துக்கு அவளது பெற்றோர் குறிப்பிட்ட திருமண தேதியும் வந்து போயிற்று. திருமணம் நடந்தால் அல்லவா செய்தி வரும். ஒருவேளை பெண் காணாமற் போன விஷயத்தை கமுக்கமாக மூடி வைத்திருக்கிறார்களோ என்று கருதினான் செல்லப்பா. இருந்தாலும் முழு பூசணிக்காயை சோற்றில் அமுக்க முடியுமா? அவன் எதுவுமே புரியாமல் திகைத்து கொண்டிருந்தான். என்ன எப்ப பார்த்தாலும் இப்படி பிரம்மாத்தி பிடித்த மாதிரியே இருக்கியாலே, என்னோட பேசப்படாதா என்று கற்பகம் ஒரு கப் காப்பியை நீட்டிக்கொண்டே அவன் பக்கம் நெருங்கி வந்தாள். இந்த பாரு கற்பகம், நம்ம விஷயமா இன்னும் ஒன்றும் தெரிந்தபாடு இல்லையே என்றுதான் கவலை என்று ஆரம்பித்தான் செல்லப்பா. உங்களுக்கு ஏன் அந்த கவலை? உங்களுக்கு நான் தானே வேணும், நானே வந்தாச்சு என்று சொல்லிவிட்டு சிரித்து கொண்டே, ஒருவேளை அதே முகூர்த்தத்திலேயே வேறு யாரையாவது பார்த்து திருமணம் நடத்தியிருக்கலாம் அல்லவா என்றாள் கற்பகம். அதை சொல்லிவிட்டு கற்பகம் கொல்லென்று சிரித்தாள். அவனுக்கு நரம்பு கால்கள் எல்லாம் சிலிர்த்தன. கற்பகம், ஏன் இப்படி சிரிக்கிற? உன் சிரிப்பு என்னை என்னவோ பண்ணுதே. எங்கிருந்து வந்ததடி இந்த புதிய சிரிப்பு? அப்படியானா நான் சிரிக்கக்கூடாதா? அழட்டுமா? அவள் மீண்டும் சிரித்தாள். அவனுக்கு அந்த சிரிப்பை தாங்க முடியவில்லை. அதில் மோகனலகரி பொங்கியது என்பதை அவனும் உணர்ந்தான், செய்தான். எனினும் அதில் இருந்த வேதனை. அவர்கள் இருவரும் இப்படி பேசிக்கொண்டிருக்கும் போதே பத்திரிகை பையன் அன்றைய தினசரியை ஜன்னல் வழியே விட்டெறிந்து விட்டு போனான். செல்லப்பா பத்திரிகையை பாய்ந்து எடுத்து விறுவிறுவென்று புரட்டினான். அவன் மனம் திடுக்கென ஒரு கணம் ஸ்தம்பித்து உலுக்கிற்று. அவன் அந்த செய்தியை படித்தான். செல்வி கற்பகாம்பாளுக்கும் செல்வன் சீனிவாசனுக்கும் வண்ணார்பேட்டையில் பெண் கரகத்தில் சகல வைபவங்களுடன் திருமணம் சிறப்பாக நடந்தேறியது என்று இருந்தது. அது மட்டுமல்ல, மாலை சூடிய தம்பதிகள் இருவரின் புகைப்படமும் பக்கத்திலே காணப்பட்டது.
கற்பகம், என்ன இது என்று திகத்தி போய் கேட்டான். அவளும் அதை பார்த்துவிட்டு சிரித்தாள். சிரிக்காத, இதுக்கு என்ன அர்த்தம்? என்ன கேட்டா? அப்போ இந்த செய்தி பொய்யா இருக்கலாம். பொய்யா? நீயா அவளா? இதோ உங்கள் எதிரில் கல் மாதிரி நிற்கிறேனே, உங்களையும் யுகக்கணக்காய் காதலித்து கழுத்தையும் கொடுத்துட்டு நான் தான் பொய்யாகிட்டேன், அப்படித்தானே என்று கூறிவிட்டு அவள் கேவி கேவி அழ ஆரம்பித்தாள். அவனுக்கு எதுவுமே புரியவில்லை. இந்தா பாரு கற்பகம், அழாத, நீ அழுதா எனக்கு பைத்தியம் பிடிச்சிடும் என்றான். பிறகு அவளை சமாதானப்படுத்த முடியாமல் எழுந்து வாசல் நடைக்கு வந்தான். அவன் வாசலுக்கு வரவும் வாசல் நடைக்கு அந்த பரதேசி சாமியார் வருவதற்கும் சரியாக இருந்தது. வந்தவன் பூம் பூம் என சங்கையும் முழங்கி சேகண்டியும் அடித்து கொண்டே, ஏ சாமி, உன்னை மோகினி மாய பிடிச்சிருக்கு, ஒரு பொண்ணு உன் மனசை ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டி வைக்கிறா அந்த மகாலட்சுமி என்று ஏதேதோ சொல்ல ஆரம்பித்தான். அட சரிதான் போப்பா என்று எகத்தாளமாக சொன்னான் செல்லப்பா. என்ன விரட்டாதப்பா, விரட்ட வேண்டியதை விரட்டு என்று கூறிக்கொண்டே தனது சம்புடத்திலிருந்து கொஞ்சம் சாம்பலை எடுத்து, இந்தா இதை புடி, இது சுடுகாட்டு முண்டம் பிரசாதம், உனக்கு எதுவும் வராது என்று நீட்டினான். இந்த விவகாரத்திலெல்லாம் நம்பிக்கை இல்லாதவனாயினும் செல்லப்பாவின் கை ஏனோ நீண்டது. விபூதியை வாங்கி கொண்டான். கற்பகமும் செல்லப்பாவும் ஒன்றாய்த்தான் வாழ்ந்து வந்தார்கள். அன்றிரவு செல்லப்பாவுக்கு ஏனோ தூக்கம் பிடிக்கவில்லை. வெகு நேரம் புரண்டு கொடுத்துவிட்டு அப்போதுதான் தூங்க ஆரம்பித்தான். நல்ல தூக்கம். திடீரென்று அவன் விழாவில் யாரோ ஓங்கி குத்துவதாக ஒரு வலி, ஒரு உணர்ச்சி. திடுக்கிட்டு எழுந்தான். கற்பகம், கற்பகம்! அவளை உசுப்பினான். அவள் முனகிக் கொண்டே எழுந்திருத்தாள். இந்த விளக்க போடு. விளக்கேற்றப்பட்டதும் அவன் தன் விழாவை தொட்டு பார்த்தான். கையில் ஈரக்கசிவு தட்டுப்பட்டது. வெளிச்சத்தில் பார்த்தான். அது ஒரு துளி பச்சை ரத்தம். என்னது ரத்தம், ஏது என்று அவனாகவே கேட்டுக்கொண்டான். ஏதாவது கொசு இல்லை மூட்டையா இருக்கும் என்றாள் அவள். இருந்தாலும் இந்த வலியா வலிக்கும்? சொப்பனம் கண்டிருப்பீங்க, படுத்து தூங்குங்க என்று சொல்லி சிரித்தாள் கற்பகம். அவனுக்கு அந்த இரவில் அந்த சிரிப்புத்தான் விழாவில் குத்தி வாங்குவதாகப்பட்டது. அதை காண சகிக்காதவனாய் உடனே விளக்கை அணைத்தான். விளக்கு அணைந்து இருள் கவிந்தவுடன் திறந்து வைத்த ஜன்னல் வழியாக ஏதோ நறுமணம் மிதந்து வந்தது. செண்பகமா மனோரஞ்சிதமா? பக்கத்தில் எந்த பூமரமும் இல்லையே, ஏன் இந்த வாசனை? எங்கிருந்தோ ஒரு சுவர்கோழி கிரிக் கிரிக் என்று இரவின் அமைதியை குலைத்தது. அறைக்குள் அகப்பட்டு திசை தெரியாமல் தவிக்கும் ஒரு வௌவால் சுமரில் மோதி மோதி விழுந்தது. அவனுக்கு மீண்டும் தூக்கம் பிடிக்கவில்லை. புரண்டு புரண்டு படுத்தான். காலையில் அவன் எழுந்திருக்கும் போது சூரிய ஒளி அவன் முகத்தில் சுல்லென்று உரைத்தது. காப்பி சாப்பிடலாமா என்று அடுப்பங்கரை பக்கமாய் போனான். அங்கு அவன் கண்ட காட்சி. அடுப்பில் மதமதவென்று தீ எரிந்தது. சட்டியில் வெந்நீர் கொதித்தது. எனினும் அடுப்பில் விறகு எரியவில்லை. கற்பகம் தன் காலைத்தான் நெருப்பில் தூக்கி போட்டு குளிர் காய்ந்து கொண்டிருந்தாள். அவளது வலதுகை நீண்டு வளர்ந்த கேச பாரத்தை சிக்கெடுத்து கொண்டிருந்தது. அந்த சிணுங்கு வலி, அது ஒரு எலும்பு, விலா எலும்பு. அவன் பதறிப்போய் கற்பகம் என்று அலறினான். அப்போது அவன் இடுப்பில் லேசாக வலி தோன்றியது. அவள் சிரித்து கொண்டே திரும்பினாள். என்னது என்றான் அவன். எது?
நீ ஏன் அடுப்பில் காலை போட்டிருக்க? அடுப்புலையா? தூக்க கலகத்தில் உங்களுக்கு அப்படித்தான் தோணும். ஒரு கப் காப்பி சாப்பிட்டு கண்களை திறந்து பாருங்க என்று சொல்லி சிரித்தாள். அந்த சிரிப்பு அவன் குடலை மீண்டும் உருவியது. சிரிக்காத சிரிக்காதன்னு எத்தனை தரம் சொல்றது என்று எரிந்து விழுந்து கொண்டே கூடத்துக்கு விரைந்தான். அவனுக்கு எதுவுமே புரியவில்லை. திகைத்தான். இதெல்லாம் வெறும் மனப்பிரமையா அல்லது? அவனால் எதுவும் வெளியில் சொல்ல முடியவில்லை. மானத்துக்கும் ஆபத்து நேர்ந்ததாக கனவு கண்ட மங்கையைப் போல தனிமையில் உள்ளுக்குள் உருகினான். நாளடைவில் அவன் உடம்பு வற்றி மெலிந்து போயிற்று. அவனுக்கு எதிலும் உற்சாகமில்லை. இரவில் திடுக்கிட்டு திடுக்கிட்டு விழித்தெழுந்தான். எனினும் கற்பகமோ கொஞ்சம் கூட கவலையற்று இருந்தாள். முகத்தில் எப்போதும் அந்த குறுஞ்சிரிப்பு, ஆளை கொல்லும் மோகினி சிரிப்பு. ஒரு நாள் அவனே துணிந்து கேட்டுவிட்டான். நான் துன்பப்படுவதை பார்த்து உனக்கு ஏன் இந்த சிரிப்பு? தயவு செஞ்சு சிரிக்காம இரேன் என்று கூறிவிட்டு, நீ யாரு, என்னை ஏன் கொல்ற என்று துணிந்து கேட்டான். உங்களுக்கு சித்தப்பிரமையா என்ன? நானும் மனுஷிதான் என்றாள் அவள். அவனுக்கு உண்மையிலேயே சந்தேகம் உண்டாகிவிட்டது. எனக்குத்தான் ஒருவேளை பைத்தியம் பிடித்திருக்கிறதோ? அவனுக்கு அந்த ஊரில் இருக்க நிலை கொள்ளவில்லை. ஒரு நாள், கற்பகம் வாயேன், ஒரு தடவை ஊருக்கு போயிட்டு வரலாம் என்றான். எந்த ஊருக்கு? பிரம்ம தேசத்துக்கு தான். அவர்கள் இருவரும் மீண்டும் கிளம்பி தெற்கு நோக்கி திருநெல்வேலி வந்து சேர்ந்தார்கள். அன்றிரவு திருநெல்வேலியில் தங்கிவிட்டு காலை 8:30 மணிக்கு வண்டிக்கு அம்பாசமுத்திரத்துக்கு டிக்கெட் எடுப்பதாக தீர்மானித்தார்கள். திருநெல்வேலியில் தங்கியிருந்த அன்று அவனுக்கு தாமிராபரணி ஆற்றில் குளிக்க வேண்டும் என்று சபலம் தட்டியது. வழக்கம் போல காலையில் எழுந்து விடுவதற்கு முன் ஆற்றாங்கரைக்கு செல்ல முனைந்தான். கற்பகமும் உடன் கிளம்பினாள். இருவரும் பேராச்சியம்மன் துறைக்கு குமரி இருட்டில் வந்து சேர்ந்தார்கள். சீக்கிரமே குளித்துவிட்டால் காப்பி பலகாரமானதும் ரயில் ஏற வசதியாக இருக்கும் என்ற நினைப்பு. இருவரும் தாமிராபரணி நீரில் குளித்தார்கள். தேக நிலை காரணமாக செல்லப்பா விரைவில் கரையேறிவிட்டான். கற்பகமோ, அப்பா இந்த நீரில் கும்மாளம் போட்டு எத்தனை நாளாவது, நீங்கள் கரையிலேயே இருங்க, நான் கூட கொஞ்ச நேரம் குளிக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டே நீந்தினாள். விராலை போல துள்ளி பாய்ந்தாள். அவன் கரையில் இருந்தவாறே அவள் குளிப்பதை கவனித்துக் கொண்டிருந்தான். கழுக்கழுக்கென்ற மெட்டியோசை கேட்டு திரும்பினான். யாரோ வந்து கொண்டிருந்தார்கள். இடுப்பில் ஒரு குடம், தோளில் துவைப்பதற்காக ஒரு சேலை. அவன் கூர்ந்து பார்த்தான். அதற்குள் அவளே நெருங்கி வந்து விட்டாள். அத்தான்! மங்கிய நிலா ஒளியில் இருவரும் ஒருவரை ஒருவர் அடையாளம் கண்டு கொண்டனர். அவள் கழுத்தில் தங்கத்தாலி மின்னியது. யாரது? கற்பகமா? அவனுக்கு திடுக்கிட்டது. உடம்பு புல்லரித்தது. இருவரும் ஏதேதோ பேசினார்கள். என்ன வர சொல்லிட்டு நீங்கள் ஏமாத்திட்டீங்களே அத்தான். நான் வழக்கம் போல விடியற்காலையில் தான் வர முடிஞ்சது. உங்களை காணும்.
எப்படியோ நம்ம திட்டம் நடக்காமல் போயிருச்சு. அது யார் தண்ணிக்குள்ள? அக்காளா என்று அவன் ஏதேதோ சொல்வதற்குள் அவன் கண்கள் இருண்டன. நாக்கு கட்டுவது போல் இருந்தது. கற்பகம், ஏமாந்துட்டேன் கற்பகம், ஏமாந்துட்டேன் என்று சொல்லிக்கொண்டே அவளை எட்டி பிடிக்க போனான். அவள் விலகினாள். கால் வலிக்கு கீழே விழும் வரை அவனுக்கு பிரஞ்சை இருந்தது. கீழே விழும்போது கழுக்கழுக்கென்று அவள் படியேறி வரும் ஓசை அவன் காதில் கடைசியாக கேட்டது. மறுநாள் காலையில் வெளிரி போன சவம் ஒன்று ஆற்றங்கரை அடுத்த அடவியில் காலைக்கடன் கழிக்க வந்தவர்களால் கண்டுபிடிக்கப்பட்டது. வேட்டியிலே இரத்தக்கரை, குரக்கு வலித்த முகம், பிதுங்கிய கண்கள், இரத்தத்தை முறுக்கிய பிழிந்தெடுத்த வெளிரிய சவ பிண்டம். சின்னஞ்சிறுசுகள் பார்த்து நடமாட வேண்டாமா, மோகினி பிசாசு தான் அடிச்சிருக்கு போல இருக்கு என்று கூட்டத்தில் யாரோ சொன்னார்கள். அந்த பிணத்தை துணியால் இழுத்து மூடுவதற்கு கூட ஒருவனும் துணிந்து வரவில்லை.